ஓம் நம சம்பவே ச மயோபவே ச நம சங்கராய ச மயஸ்கராய ச நம சிவாய ச சிவதராய ச. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விகார புத்தாண்டு விசேஷமான பலாபலன்களை நாம் பார்த்து வருகின்றோம். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு எத்தகையான நன்மைகள் நடக்கும், எத்தகையான சிறப்பலன் தரப்போகிறது என்று நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மகத்தில் பிறந்தவன் ஜெகத்தை ஆளுவான் என்ற நட்சத்திரத்தை பற்றி நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் ஆக 9 பாதங்கள் அடங்கிய இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கோச்சார ரீதியாக குரு பகவான் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நாலாம் இடத்துக்கு வருகிறார். ஆக அந்த ஒரு குரு நாலாம் பாவத்துக்கு வரும்போது சுகஸ்தானத்தில் அவர் காலடியை எடுத்து வைக்கிறார். அப்போ 11ல் ராகு நமக்கு ஐந்தாம் பாவத்தில் கேது வருகிறார், சனி கேத்தோடு சேர்ந்து. அப்போ 11ல் ராகு விசேஷமான யோகத்தை தரக்கூடியவனாக இருக்கின்றார் தொழிலில். ஏன்னா 11 லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் ராகு வரார் என்றால் ஒரு எதிர்பாராத அதிருஷ்டத்தை அள்ளி தருவார். ஏன்னா ராகு பற்றி உங்களுக்கு ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் பேசியிருக்கிறோம். அதாவது ஓவர் நைட்டில் பெக்கர் ஆகக்கூடியது பில்லியனர் ஆகக்கூடிய கணக்கு என்பது ராகுக்கு தான் இருக்குது. Is an a great king maker. அதனால்தான் ராகு ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடியவர். 11ஆம் பாவத்துக்கு அவர் வரும்போது மகத்தான யோக நிலை, எதிர்பாராத அதிர்ஷ்டம், கோடி கோடிகளை கூக்கூடிய ஒரு வல்லமை என்பது 11ல் இருக்கிறது ராகுக்கு தான் தர முடியும். ஆக 11ல் ராகு வராரு. நாலாம் பாவத்தில் குரு கோச்சார ரீதியாக நல்ல இடத்துல இல்லை என்றாலும் ராகு கேது பயிற்சியில் அவங்களுக்கு ஒரு மகத்தான நன்மைகள் நிச்சயமாக அள்ளி தந்து கொண்டே இருக்கிறது. அதனால தான் சிம்மராசி அன்பர்களுக்கு மகத்தான யோகம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கிறது. ஆக எந்த விதமான புது முயற்சிகள் எடுத்தாலும் தொழிலில் எதிர்பாராத ஒரு அசாதாரணமான யோக நிலை தரக்கூடிய நிலை என்பது அவருக்கு இருக்கின்றது என்பது நம்ம மறக்கக்கூடியது. மட்டுமில்லாமல் கல்யாண விஷயத்தில் அவங்களுக்கு ஒரு பூர்வ புண்ணியத்தில், அதாவது பகவான் ஏழு குடி சனி பகவான் ஐந்தாம் பாவத்தில் இருக்கிறதுனால, கேத்தோடு சேர்ந்து இருக்கிறதுனால, பூர்வ புண்ணியத்தில் இருக்கிறதுனால தான் நாகசாபங்கள், நாகதோஷங்கள் இது போன்ற கடுமையான தோஷங்கள் மூலமாக குழந்தை பாக்கியம் தடைப்படும். அதனால தான் குழந்தை பாக்கியத்துக்கு அவங்க பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். மட்டுமில்லாமல் ஏழு கூடியவன் கேது ராகுகள் சம்பந்தப்பட்டு இருக்கிறதுனால திருமணத்தில் தாமதம் ஏற்படும், குடும்பத்தினை விட்டு பிரிந்து போகக்கூடிய சூழ்நிலை என்பது ஏற்படும். அதனால தான் கோச்சார ரீதியாக குரு பகவானுடைய அருள் பெற வேண்டும் என்றால் குருமகான்கள் ஆசீர்வாதத்தை அவங்க பெற வேண்டும். அதில் வந்து புது புது முயற்சிகளை, திருமண விஷயங்கள், திருமணங்களை தடையாகும், குழந்தை பாக்கியம் தடையாகும், எதிர்பாராத விதத்தில் எங்கேயாவது பணம் கொடுத்தா மாட்டிக்கும், சம்மந்தம் இல்லாத பிரச்சனைகள், கோர்ட்டு வழக்கு வாஜ்யங்களை சந்திக்கக்கூடிய நிலை. பட் எது இருந்தாலும் 11 ராகு வெற்றி தரக்கூடிய வெற்றி வாகை சூடக்கூடிய நிலையில் இருந்தாலும் கூட மிகுந்த ஜாகிரதையாக செயல்படக்கூடிய காலமாகும். ஒரு வெகு வேகமாக அவங்களுக்கு வந்து ஒரு பண வளர்ச்சி என்பது வராது, கொடுக்குவாங்கள பயங்கரமான இது என்பது ஏற்படாது. அதே காலகட்டத்தில் அவங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் ஒரு சிறப்பான முன்னேற்றங்களை தரக்கூடிய நிலை இருக்கிறது. 11 ராபத்தில் ராகு இருக்கிறதுனால அள்ளி தரக்கூடிய மகத்தான யோக நிலை. ஆக சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு விசேஷமான பலன்கள் இந்த குரு பயிற்சி வகையில் தரும் என்பது இந்த புத்தாண்டு பலாபலனில் விசேஷமாக தரும் என்பது மட்டும் இல்லாமல் 4/11/2019க்கு அப்புறம் இன்னும் சிறப்பான முன்னேற்றங்கள் அவர் அள்ளி தருவார் என்றதில் எந்த விதமான ஐயம் இல்லை. ஆக சிம்மராசி அன்பர்களுக்கு மகத்தான யோக நிலைகள் அள்ளி தருகின்ற காலமாக அவங்க எதிர்பார்க்கின்ற கனவுகளை வந்து நினைவாக்கக்கூடிய ஒரு நல்ல பொற்காலமாக நாம் கூறுகிறோம். சர்வேஜனா சுகினோபன் சுகி பவ.